என் அன்பு குழந்தைகளே, இன்று நாம் ஒரு மின்னல் வேக உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை சுற்றி எல்லாமே விரைவு என்ற சொல்லுக்குள் அடைக்கப்பட்டுவிட்டது. அதிக வேலைகள், அதிக செய்திகள், அதிக எதிர்பார்ப்புகள். இந்த முடிவில்லாத ஓட்டத்தில் நாமும் ஒரு பகுதியாகிவிட்டோம். ஆனால் நீங்கள் எப்போதாவது நினைத்து பார்த்ததுண்டா? இவ்வளவு வேகத்திலும் இவ்வளவு சாதனைகளுக்கு பின்னாலும் ஏதோ ஒன்று காணாமல் போவது போல உணர்கிறீர்களா? ஒரு அமைதியின்மை, ஒரு நிரந்தரமற்ற தன்மை நம்மை துரத்துகிறது. உண்மையில் நாம் தொலைத்துவிட்டது நேரத்தையோ அல்லது வாய்ப்புகளையோ அல்ல. நாம் தொலைத்துவிட்டது இந்த நிமிடம் தரும் விலை மதிப்பற்ற அமைதியை. நம்முடைய அத்தியாவசியமான அமைதி, நாம் தேடிக்கொண்டிருக்கும் மகிழ்ச்சி, இவை எல்லாமே நம்முடைய பரபரப்பான மனதின் சத்தத்திற்குள் புதைந்து கிடக்கின்றன. இன்று அந்த சத்தத்தை எப்படி குறைப்பது, இந்த வேகமான உலகில் எப்படி ஆழமாக வேரூன்றி நிற்பது என்பதே நாம் பேசப்போகும் கலை. உங்களின் மனதை நிதானப்படுத்துங்கள். நீங்கள் தொலைத்ததை இப்போது மீட்டெடுக்கும் நேரம் இது. வேலை செய்து கொண்டே இருப்பதுதான் மதிப்பு என்ற ஒரு மாயை நம்மை ஆட்கொண்டிருக்கிறது. நம்முடைய ஓய்வு நேரத்தை கூட பயனுள்ள ஒன்றாக மாற்ற துடிக்கிறோம். ஒரு நிமிடம் சும்மா இருப்பது நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சியை தருகிறது. இதுதான் இந்த சமூகத்தின் மிகப்பெரிய பிழைகளில் ஒன்று. உண்மையில் ஓய்வு என்பது நமது வேலைகளுக்கு நடுவில் எடுக்கும் ஒரு இடைவேளை அல்ல. அது நம்முடைய ஆக்கப்பூர்வமான சக்தியை நிரப்பிக்கொள்ளும் ஒரு அத்தியாவசிய செயல். ஒரு செடியை வேகமாக வளரச் செய்ய நாம் தண்ணீரை ஊற்றுவது மட்டுமின்றி அதற்கு சூரிய ஒளியையும் ஓய்வையும் கொடுக்க வேண்டும் அல்லவா? அதுபோல நம்முடைய மனதிற்கும் உடலுக்கும் போதுமான அமைதி தேவை. நீங்கள் எப்போதெல்லாம் ஓய்வில் இருக்கிறீர்களோ அப்போதெல்லாம் உங்கள் ஆழ்மனம் உங்கள் பிரச்சனைகளுக்கு புதிய தீர்வுகளை உருவாக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உண்மையை உணருங்கள். அதிக வேலை செய்வதை விட ஆழமாக வேலை செய்வதே முக்கியம். நம்முடைய வாழ்க்கையின் அமைதியை அழிக்கும் மிகப்பெரிய ஆயுதம் நம் கைகளில் இருக்கும் அலைபேசிதான். ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் சத்தமும் நம்முடைய கவனத்தை ஒரு 100 துண்டுகளாக உடைக்கிறது. ஒரு முக்கியமான வேலையில் இருக்கும்போது ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் நம்முடைய சிந்தனை ஓட்டத்தை மொத்தமாக திசை திருப்புகிறது. இந்த தொடர்ச்சியான குறுக்கீடுகள் நம்முடைய மனதை ஒரு குப்பை கூடையைப் போல ஆக்கிவிடுகின்றன. எங்கு பார்த்தாலும் தேவையில்லாத எண்ணங்களும் தகவல்களும் மட்டுமே நிரம்பி வழிகின்றன. இந்த மனக்குழப்பத்தை முதலில் நாம் சுத்தம் செய்ய வேண்டும். அதற்கான முதல் படி ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு நமது டிஜிட்டல் உலகிலிருந்து விடைபெறுவதுதான். காலை எழுந்தவுடன் அலைபேசியை பார்ப்பதை தவிருங்கள்.
இரவு உறங்கச் செல்வதற்கு ஒரு மணி நேரம் முன்னதாகவே அதை ஒதுக்கி வையுங்கள். உங்கள் கவனம் சிதறாமல் ஒரு குறிக்கோளை நோக்கி முன்னேற இந்த டிஜிட்டல் விரதம் அத்தியாவசியமானதே.
பெரும்பாலானோர் நிகழ்காலத்தில் வாழ்வதில்லை. ஒன்று கடந்த காலத்தின் கவலைகளில் சிக்கிக் கொள்கிறோம் அல்லது எதிர்காலத்தின் அச்சத்தில் தவிக்கிறோம். நம்முடைய மனம் ஒரு அலைபாயும் படகு போல எங்கும் நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் நிஜமான வாழ்வு என்பது இந்த ஒரு நொடியில்தான் உள்ளது. நீங்கள் இப்போது சுவாசிக்கும் காற்று, உங்கள் கைகள் உணரும் ஸ்பரிசம், நீங்கள் கேட்கும் ஒலிகள், இவைதான் உங்கள் நிஜம். வேண்டுமென்றால் ஒரு கணம் கண்களை மூடி நீங்கள் இப்போதைய சூழலை உணருங்கள். ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக வெளியிடுங்கள். இந்தச் செயல் உங்கள் மனதை இப்போது என்ற தளத்திற்கு இழுத்து வரும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் முழு கவனத்துடன் செய்யுங்கள். சமையல் செய்யும்போது சமைப்பதில் மட்டும் கவனம், நடக்கும்போது நடப்பதில் மட்டும் கவனம். இந்த முழுமையான பிரசன்னம் உங்கள் செயல்திறனை அதிகரிப்பதுடன் நீங்கள் ஒவ்வொரு செயலிலும் ஒரு புதிய மகிழ்ச்சியை கண்டடைய உதவும். வெளியுலகத்தில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் உடனடியாக எதிர்வினையாற்றுவதே நம்முடைய வழக்கம். யாரோ ஒருவர் கோபமாக பேசினால் நாமும் உடனடியாக கோபப்படுகிறோம். ஒரு மோசமான செய்தி வந்தால் உடனடியாக விரக்தியடைகிறோம். இந்த உணர்ச்சி வசப்பட்ட எதிர்வினைகள் நம்முடைய அமைதியை குலைத்து வீணான ஆற்றலை செலவழிக்கின்றன. ஆனால் நாம் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். நமக்கும் ஒரு தூண்டுதலுக்கும் அதன் எதிர்வினைக்கும் இடையே ஒரு சிறிய இடைவெளியை உருவாக்க முடியும். யாராவது கோபமாக பேசினால் உடனே பதிலளிக்காமல் ஒரு கணம் நிறுத்தி ஆழமாக சுவாசியுங்கள். நான் ஏன் இவ்வளவு கோபப்படுகிறேன் என்று உங்களையே கேள்வி கேளுங்கள். இந்த இடைவெளிதான் நம்முடைய உண்மையான சுதந்திரம். இந்த இடைவெளியில் நாம் உணர்ச்சி வசப்பட்ட விலங்காக அல்லாமல் விவேகமுள்ள மனிதராக செயல்பட தேர்வு செய்யலாம். இந்த ஒரு சிறு பயிற்சியின் மூலம் உங்களின் அமைதியை யாராலும் அசைக்க முடியாது. நாம் ஏன் இவ்வளவு பரபரப்பாக இருக்கிறோம்? ஏனென்றால் நம்மிடம் கேட்கப்படும் எல்லா கோரிக்கைகளுக்கும் நாம் ஆம் என்று சொல்கிறோம். மற்றவர்களை மகிழ்விக்க வேண்டும், யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது என்ற எண்ணம் நம்மை ஆட்டி படைக்கிறது. ஆனால் இல்லை என்று சொல்வது சுயநலத்தின் அடையாளம் அல்ல. அது உங்கள் நேரத்திற்கும் உங்கள் ஆற்றலுக்கும் நீங்கள் கொடுக்கும் மரியாதையின் அடையாளம். உங்கள் இலக்குக்கு தொடர்பில்லாத வேலைகளுக்கும் உங்கள் மன அமைதியை குலைக்கும் அழைப்புகளுக்கும் துணிச்சலுடன் இல்லை என்று சொல்ல பழகுங்கள். உங்களால் முடியாத ஒன்றை ஆம் என்று சொல்லி பின்னர் கஷ்டப்படுவதை விட தொடக்கத்திலேயே உறுதியாக மறுப்பது ஆரோக்கியமானது. நீங்கள் ஒரு தெளிவான எல்லையை வகுக்கும்போதுதான் உங்கள் இலக்கை நோக்கிய பயணத்தில் அதிக கவனத்துடன் செயல்பட முடியும்.
இல்லை என்று சொல்வதற்கான சக்தி உங்கள் நேரத்தை உங்களுக்கே திருப்பித் தரும் ஒரு அரிய வரம்.
உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த வேலைகளை செய்ய நீங்கள் ஒரு ஆழமான வேலைக்கான நேரத்தை உருவாக்க வேண்டும். இந்த நேரத்தில் எந்தவித குறுக்கீடும் இல்லாமல் நீங்கள் முழு கவனத்தையும் உங்கள் அத்தியாவசியமான வேலையில் செலுத்த வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு மணி நேரமாவது உங்களின் அலைபேசியை அணைத்துவிட்டு, இணைய தொடர்பை துண்டித்துவிட்டு உங்களின் மிக முக்கியமான வேலையை மட்டும் செய்யுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் வேலை 10 மணி நேரம் கவனச்சிதறலுடன் செய்யும் வேலைக்கு சமம். இந்த ஆழமான வேலைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தையும் இடத்தையும் ஒதுக்குவது மிகவும் முக்கியம். இது ஒரு சடங்கு போல மாற வேண்டும். காலை வேலையோ அல்லது இரவு வேலையோ, உங்கள் மனதிற்கு மிகவும் அமைதியாக இருக்கும் நேரத்தை தேர்ந்தெடுங்கள். இந்த நடைமுறை உங்கள் உற்பத்தி திறனை பல மடங்கு உயர்த்துவதுடன் நீங்கள் ஒரு நிமிடம் கூட வீணாகவில்லை என்ற திருப்தியை உங்களுக்கு தரும். நாம் ஏன் இவ்வளவு ஓடுகிறோம், என்ன சாதிக்கப் போகிறோம் என்பதை அடிக்கடி கேட்டுக்கொள்வது அவசியம். நம்முடைய பெரும்பாலான வேலைகள் மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்காக அல்லது சமூகத்தின் வரையறைகளுக்குள் பொருந்துவதற்காகவே இருக்கின்றன. ஆனால் உங்கள் உண்மையான நோக்கம் என்ன? உங்கள் ஆத்மா எதற்காக ஏங்குகிறது? இந்த ஆழமான கேள்விகளுக்கு விடை தேட நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் வேலையின் இறுதி விளைவு உங்களுக்கு மன நிறைவை தரவில்லை என்றால் நீங்கள் எவ்வளவு வேகமாக ஓடினாலும் பயனில்லை. ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்போது, இன்று நான் செய்யும் இந்த செயல் எனது நீண்டகால நோக்கத்திற்கு உதவுகிறதா என்று உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த ஏன் என்ற கேள்விதான் உங்கள் வாழ்க்கையின் திசையை தீர்மானிக்கும் காந்த சக்தி. நோக்கமற்ற ஓட்டம் சோர்வை மட்டுமே தரும். நோக்கத்துடன் கூடிய பயணம் மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரும். எல்லாவற்றையும் 100% சரியாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நம்மை இன்னும் வேகமாக ஓடச் செய்து மன அழுத்தத்தை அதிகரிக்கிறது. இந்த பெர்ஃபெக்ஷனிசம் என்பது பெரும்பாலும் ஒரு வேலையை ஆரம்பிக்கவே பயப்படும் ஒரு மறைமுகமான காரணமாகும். இப்போது இருப்பதை விட இன்னும் சிறப்பாக செய்ய முடியும் என்ற எண்ணம் நம்முடைய மகிழ்ச்சியையும் திருப்தியையும் திருடுகிறது. ஒரு வேலையை 80% நிறைவுடன் முடிப்பதே 100% சரியானதற்காக காத்திருப்பதை விட சிறந்தது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் உலகின் மிகச் சிறந்த படைப்புகள் கூட காலப்போக்கில் மெருகூட்டப்பட்டவையே. ஆரம்பத்தில் வெறும் 70% போதும் என்ற மனநிலையுடன் உங்கள் வேலையை ஆரம்பியுங்கள். பின்னர் படிப்படியாக அதை மேம்படுத்தலாம். நிறைவுத்தன்மைக்கான இந்த தேடலிலிருந்து விடுபடுவது உங்களுக்கு பெரிய நிம்மதியை தரும். நிறைவை நோக்கிச் செல்லுங்கள். ஆனால் அது உங்களின் முன்னேற்றத்தை தடுக்க அனுமதிக்காதீர்கள்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.